வணக்கம். திரு அருட்பா வள்ளலார் சுவாமிகள் அருளியது. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்று எழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்ப்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. இறைவனை அடைய சுலபமான வழி சொல்கிறார் வள்ளலார். ஞானசரியை என்ற பெயர் அவர் எழுதிய இந்த நூலுக்கு ஞானசரியை. ஞானசரியைனா என்ன? முதலில் நம் குறைகளை நினைத்து பிறகு இறைவனின் பெருமையை நினைத்து வழிபட வேண்டும். இதுதான் ஞானசரியை அப்படிங்கிறாங்க. சாத்திரங்கள் சான்றோர்கள் சொல்ல கேட்ட ஞானத்தால் இறைவனை அறிந்து அனுபவித்து உணர்வது ஞானசரியை என்பது. இதுதான் அவர் எழுதிய நூலின் பெயர். இதில் இங்கே என்ன சொல்கிறார்? நினைந்து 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 நினைந்துன்னு ரெண்டு வாட்டி போட்டாக்கா என்ன அர்த்தம்? அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இருமுறை இருமுறை வந்து பொருள் தந்தால் அடுக்கு தொடர், இலக்கண குறிப்பு. நினைந்து நினைந்து, நினைத்தல்னா என்ன? அது ஒரு செயல். அந்த செயலை நம்ம மறக்கக்கூடாத ஞாபகம் வைத்து கொண்டிருப்பது நினைத்தல் இல்லையா? சும்மா உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு தாய் தன் குழந்தையை முதல் முதல்ல பார்த்த அனுபவம், பெற்ற குழந்தையை முதல் முதல்ல பார்க்குறாங்க. பார்க்கும்போது ஏற்படும் பரவசம், அதன் சிறு கண்கள், காதுகள், வாய், மூக்கு என்று பார்த்து பார்த்து சந்தோஷிப்பார். அந்த குழந்தைய புதுசாக பார்க்குறாள், பெத்த குழந்தைய முத முதல்ல பார்க்குறா. அதன் அசைவு, சினுங்கள் இவையெல்லாம் ஒரு கவிதை மாதிரியா இருக்கும். அதன் அழுகை சங்கீதமாக ஒலிக்கும். இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, பாரதியார் சொல்கிறார்ல, அந்த மாதிரி சங்கீதமாக ஒலிக்குமா அதோட அழுகை. இந்த முதல் தருண காட்சிகள் ஒரு தாய்க்கு தொடர்நிலை நினைவுகள். எப்பவுமே ஞாபகம் வச்சுக்குவாங்க, மறக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மாடு ஆசை போடுற மாதிரி அப்பப்போ நினச்சி நினச்சி சந்தோஷிக்கிறது. அந்த நினைவுகளை உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து போதல், அந்த நெகிழ்ந்ததினால் அன்பு நிறைந்து போதல், அன்பு நிறைந்ததினால் ஊற்று எழும் கண்ணீர், அதனால் உடம்பு நனைந்து போதல். இப்படியுடைய தன்னுடைய அனுபவத்தை இப்படி சொல்கிறாங்க வள்ளலார் சுவாமிகள் சொல்கிறாரு. உணர்வுபூர்வமான நிகழ்ச்சிகள் ஒரு தாய்க்கும் மகவுக்கும் உள்ள உறவை பலப்படுத்துகிறது இல்லையா? வள்ளலார் தன்னை குழந்தையா பாவிச்சுக்கிறார், அப்படி வச்சுக்கலாம். வள்ளலார் தன்னை குழந்தையா பாவிச்சுக்கிறார், இறைவனை தாயா நினச்சிக்கிறார்.
இறைவனை தாயாகவும் தந்தையாகவும் மற்றும் நாயகனாகவும் நினைத்து கொள்கிறார். நாயகன்னா என்ன? ஹீரோ. அவருக்கு ஹீரோ சுவாமி தான். பொற்சபையில் நடனமாடும் சிவனை அவர் நேசிக்கிறார். அவர் எப்படி பார்க்கிறார் அந்த சுவாமியை, நடனமாடும் சுவாமியை? தன் கண்மணியில் ஒளியாக நடனமிடும் இறைவனை நினைந்து மீண்டும் மீண்டும் நினைந்து திரும்ப திரும்ப உணர்ந்து இருப்போமே ஆனால் உள்ளத்துள் நெகிழ்ச்சி ஏற்படும் என்கிறார். நம்ம பார்த்த காட்சியை நினச்சி நினச்சி நெகிழ்ந்து நெகிழ்ந்து அப்படி இருப்போம்னா உள்ளம் உணர்ந்து நெகிழ்ந்து போய்விடும். அந்த நெகிழ்ச்சி, அதிகமான நெகிழ்ச்சி, அளவற்ற நெகிழ்ச்சி என்னவாகும்? அன்பாக மாறும். அந்த அன்பு நிறைந்து நிறைந்து, அதுக்கு அளவே கிடையாது. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ் அப்படி சொல்லுவாங்கல்ல. அன்பு நிறைந்து நிறைந்து, அந்த அன்பு நிறைஞ்சதுனால ஊற்று எழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அப்படிங்கிறார். அன்பு அதிகமாச்சுன்னா பாருங்க, நிறைய பேர் அழுவாங்க, பார்க்காதவங்கள பார்ப்பாங்க, திடீர்னு பார்ப்பாங்க, வெளிநாட்டிலேருந்து வராங்க, பார்க்குறாங்க, அழுவாங்க, பேச மாட்டாங்க. அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றி எழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து, அந்த அளவுக்கு நனைஞ்சு நனைஞ்சு அழுவாங்க. அது இறைவனை பார்க்கும்போது அப்படி தோன்றுகிறது வள்ளலாருக்கு. அப்படி நனைந்து நனைந்து தன்னுடைய நினைவை இறைவனை நினைத்த அந்த இறைவனை எப்படி அழைக்கிறார்னா, அருளமுதே நன்னிதியே ஞான நடத்து அரசே என்னுரிமை நாயகனே அப்படின்னு கூப்பிடுறார். இறைவன் அம்சமாகிய ஜீவன் நாம் நினைந்து உணர்ந்து நெகிழ்ந்து அன்பு நிறைய பெற பெற நம்மிலிருந்து வெளிப்பட்டு தன்னை உணர்த்துகிறது, தன்னைத்தானே உணர்த்துகிறது. உணர்த்திய பின் அது இயல்பான நிலைக்கு வர ஆரம்பிக்கிறது. ஜீவனுக்குள் அடங்கிய இறைவன் எப்படி கூப்பிடுறார்? ஜீவனுக்குள் அடங்கிய இறைவனை அருளமுதே நன்னிதியே, நன்னிதியேன்னு நல்ல நிதியே, செல்வம், ஞான நடத்தரசே, ஞானமாகிய என்னை நடத்தும் அரசே, என்னை உரிமையாக கொண்ட நாயகனே. ஃபுல் ரைட்ஸ் எடுத்துக்கிட்டாராம் சுவாமி, அவ்வளோ உரிமை எடுத்துக்கிட்டாராம். அதனால் ஏற்பட்டதான் இந்த அன்பு. என்னை உரிமையாக கொண்ட நாயகனே என்று வணைந்து வணைந்து போற்றுங்கள். நீங்களும் அந்த மாதிரியா போற்றுங்கள். வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். இந்த மரணமிலா பெருவாழ்வு எப்படி வரும்? இது மூலமாக வரும். நம்முடைய தூள தேகத்தை, நம்முடைய தேகத்தை சுற்றியுள்ள சூட்சும தேகம் ரெண்டாக இருக்கும். ஒன்று ஆன்மா, மற்றொன்று ஜீவன். ஆன்மா என்பது உடலுக்குள் தொடர்பு உடையது. இறந்த பின்னும் ஆன்மா இருக்கும். இந்த ஆன்மா சாந்தி அடையலை அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. ஆக ஆன்மா என்பது உடலுடன் தொடர்புடையது. இறப்பிற்கு பின்னும் அது இருக்கும். ஜீவன் என்பது உயிர். ஜீவன் மாயையை கண்மங்களிலிருந்து நீக்கி ஆன்ம நிலை அடைகிறது. ஜீவன் என்ன பண்ணுது? மாயையிலேருந்து விடுபட்டது. மாயைனா என்ன? ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? மாயைனா அது ஒரு பொய்யான உலகம். அந்த மாயை கண்மங்களிலிருந்து விடுபட்டு நீங்கி ஆன்ம நிலையை அடைகிறது. ஆன்மாவானது என்ன பண்ணுது? ஆணவ மலத்திலிருந்து நீங்கி பரமான்ம நிலையை அடைகிறது. ஜீவன் மாயையிட்டு விலகி ஆன்ம நிலையை அடைகிறது. ஆன்மா ஆணவ மலத்திலிருந்து, ஆணவம் என்பது என்ன தெரியல, ஆணவ மலத்திலிருந்து நீங்கி பரமான்மா நிலையை அடைகிறது. இவ்வளோதான் சொல்கிறார். சிம்பிள். இப்படி படிப்படியாக ஏற்படும் சிவநிலை அனுபவங்கள் இந்த சூட்சும தேகத்தில் கலந்து வேதிக்கும். இந்த ரெண்டுமே கலந்த இந்த தேகத்தின் ஒளி நிலையுடன் ஆன்ம ஒளியும் கூடி அருள் அனுபவ நிலை ஏற்பட்டு சிவ அனுபவம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப சிம்பிள். இந்த பக்கம் ஜீவன் வந்து தன்னை புதுப்பிச்சுக்கிறது மாயையிலேருந்து, இங்கே ஆன்மா வந்து தன்னை ஆணவ மலத்திலிருந்து புதுப்பிச்சுக்கிறது. ரெண்டுத்துக்கும் ஒரு ஒளி ஏற்படுது. அந்த ரெண்டு ஒளியும் கூடி தான் சிவா அனுபவம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப சிம்பிள், ரொம்ப குழப்பிக்கவே வேண்டாம். இந்த அனுபவம் தான் மரணமிலா பெருவாழ்வு பெற்றுத் தருவதாகும். இந்த அனுபவம் தான். ஜீவன் ஒரு பக்கம் சுத்தமாகணும், ஆன்மா ஒரு பக்கம் சுத்தமாகணும். அவைகளிடத்தில் இருக்கிற இந்த ரெண்டு ஒளிகளும் சேர்ந்தால் மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர். அதை தான் சொல்லித்தர்றார்.
சூட்சும தேக ஒளியும் ஆன்ம ஒளியும் சேர சேர சுத்த பிரணவ ஞான தேக மாற்றங்கள் படிப்படியாக உருவாகும் அப்படிங்கிறார். தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கணும் அப்படிங்கிறார். மனசை சுத்தப்படுத்திக்கணும், ஜீவனை சுத்தப்படுத்திக்கணும், ஆன்மாவை சுத்தப்படுத்திக்கணும். இதை சேர்த்தாலே போகிறோம், நமக்கு ஒளி கிடச்சிரும் அப்படிங்கிறார். இவ்வளோதான் சிம்பிள். இதை சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு? மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர் அப்படிங்கிறார். அப்புறம் புனைந்துரையேன், இந்த என்ன ஜோடிச்சு சொல்லுவாங்களே, இட்டுக்கட்டி பேசுறது, எக்ஸ்ட்ரா பிட்டு போடுறதுன்னு சொல்லுவாங்களே, புனைந்துரையேனுங்கிறார். நான் இதை சும்மா சொல்லலைங்க, பொய் சொல்லலை, பொய் புகழேன், புனைந்துரையேன், சத்தியம் சொல்கின்றேன், இது அத்தனையும் சத்தியம் அப்படிங்கிறார். சன்மார்க்க வழிக்கு சத்தியம் இது அப்படிங்கிறார். புனைந்துரையேன் பொய்ப்புகழேன் சத்தியம் சொல்கிறேன், பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. அவ்வளோதான். சுவாமியை நினச்சா நமக்கு இந்த ஞானசரியை ஏற்படும். இந்த நூலோட பேரை ஞானசரியை. அவர் எழுதிய இந்த நூலோட பெயர் ஞானசரியை. திருவருட்பால ஒவ்வொரு பிரிவு இருக்குது. இது ரொம்ப அழகாக, இது ரொம்ப ஃபேமஸான பாட்டு, எல்லா இடத்துலையும் இதை சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு எவ்வளோ சிம்பிளாக இருந்தாலும் அவர் சொல்கிற கருத்து ஜீவனையும் சுத்தப்படுத்திக்கணும், ஆன்மாவையும் சுத்தப்படுத்திக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இறைவனை சேரலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல வழியை எடுத்து காட்டுகிறார் வள்ளலார். Thank you.